வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள அருள்மிகு பாம்பன் குமரகுருதாசர் திருக்கோயில் பற்றி ஒரு திருவிழா. இங்கு முன்புறமாக முருகப்பெருமானுக்கு ஒரு திருக்கோயில் அமைந்துள்ளது. பாம்பன் சுவாமிகளின் சமாதியில் என்னை ஆதரித்தருள் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினாரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம் என்னும் அருள் வாக்கு மொழிகள் உள்ளன. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பான வழிபாடுகள் முருக பக்தர்களால் நிகழ்த்தப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் வந்து முருகனை வழிபடும் பக்தர்களை பாம்பன் சுவாமிகள் கைவிடுவதே இல்லை. வேலும் மயிலும் துணை என்பது வெறும் சொற்கள் அல்ல. வேலும் மயிலும் துணை என்பது மந்திர சக்தி வாய்ந்த முருகன் துதி. அனைவரும் வாருங்கள், பாம்பன் சுவாமிகளையும் முருகப்பெருமானுடைய அருளையும் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.